ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறதுனால ஆண்டவர் தினந்தோறும் விதவிதமாக உங்களோடு பேசி வருகிறார். தம்முடைய வார்த்தையின் மூலமாக உங்களோடு சந்தித்து கொண்டு வருகிறார். ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்துகிறார், பயத்தை மாற்றுகிறார். எவ்வளோ நன்மை செய்திருக்கிறார் இல்லை? நீங்கள் வாழ்நாள் முழுவதும் கடந்து வந்த பாதையை யோசித்து பார்த்தா அவர் செய்த அற்புதங்கள் ஏராளமானவைகள். வசனம் சொல்லுது, நீங்கள் சிந்தித்து பார்க்கணுமா? எதை சிந்திக்கணும்? தேவன் எவ்வளவு மகிமையான காரியத்தை உங்களுக்கு செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம். நான் அதை சிந்திக்கிறோமா? நான் சில சமயம் உட்கார்ந்து யோசித்து பார்ப்பேன். ஆண்டவர் என்னை சுகமாக்கினார். நான் 14 வயசில் இருக்கும்போது, மரண படுக்கையில் இருக்கும்போது இயேசு என்னை தேடி வந்து என்னை சுகமாக்கினார். அப்புறம் ஆண்டவர் என்னை ரட்சித்தது, என்னை அபிஷேகம் பண்ணினார், என்னை ஊழியத்தில் பயன்படுத்த ஆரம்பித்தார். ஒவ்வொரு அதிசயங்களாக நினச்சி பார்த்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். தேவன் செய்த மகிமையான காரியங்களை சிந்தித்து பார்க்கணுமா? அப்படி நம்ம பார்க்கும்போது முதல்ல என்ன நடக்கும் தெரியுமா? இன்னும் நம்முடைய விசுவாசம் பலன் அடையும். இவ்வளோ காரியம் செய்த ஆண்டவர் இன்னும் எனக்கு செய்ய மாட்டாரா விசுவாசம். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் மேலே ஒரு நன்றி பெருக்க உண்டாகும். இவ்வளோ காரியத்தை ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிறாரே, ஆண்டவர் மேலே அன்பு பாசம் உங்களுக்கு அதிகமாகும். நீங்கள் சிந்திச்சு பார்க்குறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு செய்த மகிமையான காரியத்தை சிந்திச்சு பாருங்க. முதல்ல ஆண்டவர் மேலே உங்களுக்கு அன்பு அப்படியே அளவில்லாமல் பொங்கும். என் ஆண்டவர் எனக்கு எவ்வளோ காரியம் செய்திருக்கிறார் என்று. ரெண்டாவது விசுவாசம் உண்டாகும். அவ்வளோ காரியத்தை செய்த ஆண்டவர், இந்த காரியம் ஆண்டவருக்கு அற்பமான காரியம் அப்படின்ற விசுவாசம் உண்டாகும். ஏன் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்க? ஆண்டவர் செய்த நன்மையை நினச்சி பாருங்க. இந்த சோர்வு கலக்கெல்லாம் ஓடி போயிரு. சரியா? அப்படி ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் செய்த மகிமையான காரியங்களை நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம். என் வாழ்க்கையில் நீர் செய்த மகிமையான காரியங்கள் அற்புதங்களுக்காக ஸ்தோத்திரப்பா. இவ்வளவு நன்மைகளை செய்த கர்த்தரை துதிக்கிறேன். இனிமேலும் எனக்கு பெரிய காரியத்தை செய்ய போகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.